அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. நூற்றி அறுபத்தெட்டாவது நாளை எட்டியிருக்கிறது பலஸ்தீன் மீட்பு போர். அதில் நேற்று ஒரு சுப செய்தியாக அல் அக்ஸா மாஸ்க் கேள்கிறது. வெஸ்ட் பேங்கில் நடந்த மிகப்பெரியதொரு யுத்தம், ஐக்கிய நாடுகள் சபையில் அமெரிக்கா பட்ட அவமானம், இப்படி நிரம்பவே நிகழ்ந்த ஒரு நாளாக நேற்று இருக்கின்றது. அல் அக்ஸாவில் நேற்று ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் ஜும்மா தொழுகையை தொழுது இருக்கிறார்கள். இது இஸ்ரேல் விடுத்த அத்தனை கெடுபிடிகளையும் கடந்து, அத்தனை கெடுபிடிகளும் என்று சொன்னால் இஸ்ரேல் பத்தாயிரம் பேருக்கு மேல் நேற்றைய ஜும்மாவில் அனுமதிப்பில்லை என்று ஒரு பயங்கர முடிவெடுத்து, ஆண்கள் ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள், ஐம்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள், பெண்கள் ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள், குழந்தைகளாக இருந்தால் அவர்கள் பத்து வயதுக்கு கீழ் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இவர்களை வெஸ்ட் பேங்க் ஐடி என்று சொல்லக்கூடிய ஒரு மேற்கு கடற்கரை அடையாள அட்டை என்றொன்றை கொடுத்துத்தான் உள்ளே அனுப்புவேன் என்று கெடுபிடிகளை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது. நிறைய தடை தடுப்புச் சுவர்களையும் தடைகளையும் உருவாக்கி இருக்கிறது. ஏற்கனவே அந்த தடுப்புச் சுவர்கள் ஆழமாக வேரூன்றப்பட்டவையாக இருக்கும், எளிதில் தள்ளி அந்த பக்கம் விடக்கூடியதாக இருக்காது. ஆனாலும் அத்தனையும் கடந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் அங்கே ஜும்மா தொழுகையை நிறைவேற்றி இருக்கிறார்கள். இது போராளிகள் குழுக்கு கிடைத்த வெற்றி. அங்கே இருக்கின்ற மக்கள் எவ்வளவு பெரிய உணர்வோடு இருக்கிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்வதற்கு பெரிய அளவு இத்தனை பெரிய குண்டு வீச்சுகளுக்கு இடையே அவர்கள் குழுமி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய உணர்வை பெரிய அளவில் அவர்களுடைய உணர்வை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போல் இன்னொன்றும் நடந்திருக்கிறது. இன்னொரு பள்ளிவாசலில் நோபல் இப்ராஹிம் மாஸ்க் என்று சொல்லக்கூடிய நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயரில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல், அதை அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக யூத மயமாக்க முயற்சி பண்ணியிருக்கிறார்கள். நேற்று அதிலே திடீரென ஜும்மா தொழுகைக்கு இன் தௌசண்ட்ஸ் என்று சொல்லுகிறார் சொல்லுகிறார்கள், ஆயிரக்கணக்கில் வந்து குழுமி இருக்கிறார்கள் மக்கள். அதன் பிறகு அதை நிர்வகித்து வரக்கூடிய என்டோமெண்ட் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்லியிருக்கிறது என்று சொன்னால், சில தொழுகையாளிகள் அங்கே நீங்கள் நூற்றுக்கணக்கான தொழுகையாளிகள் அங்கே நிரந்தரமாக இருந்து விடுங்கள், ஏனென்று சொன்னால் அதை யூதமயமாக்கக்கூடிய வேலைகள் நடந்து கொண்டு இருக்கின்றன என்று. ஆக அந்த நூற்றுக்கணக்கான தொழுகையாளிகள் அங்கேயே இருந்து விட்டார்கள். இனி சஹரும் அங்கே செய்வார்கள், இப்தாரும் அங்கே தான், எல்லா தொழுகையும் அங்கே தான். இப்படி வரலாற்று சிறப்புமிக்க பள்ளிவாசல்களை எல்லாம் உயிர்ப்பிக்க வேண்டிய ஒரு நிலையும், அந்த நிலையில் அவர்களுக்கு வேறு யாரும் உதவி செய்ய முடியாத ஒரு நிலையும் எல்லாத்தையும் எதிர்கொண்டு அவர்கள் உணர்வுபூர்வமாக இந்த பள்ளிவாசல்களை நிரப்பியிருக்கிறார்கள். இன்னும் குரானோடும் பெண்களும் குழந்தைகளும் ஆண்களும் ஓதிக்கொண்டு இருப்பதையும் தொழுது கொண்டு இருப்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. ஆக இவர்களெல்லாம் கொத்து கொத்தாக அவர்களுடைய இலக்கு என்று தெரிந்தும் அதையெல்லாம் பற்றி கவலைப்படாமல் தெளிவாக பள்ளிவாசல்களை உயிர்ப்பித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இறைவனின் அருள் என்றென்றும் கிடைக்கட்டுமாக. அதன் பிறகு நேற்று முழுவதும் பத்திரிகைகளை மிகப்பெரிய அளவில், குறிப்பாக இஸ்ரேலில் இருந்து வரக்கூடிய பத்திரிகைகளை இரண்டு செய்திகள் பெரிய அளவில் கவர்ந்திருக்கின்றன. ஒன்று, இஸ்ரேலுடைய இராணுவம் முந்தா நாள் கொடுத்த அறிக்கையில் அப்படியே பல்ட்டி அடித்துக்கிறது, ஃபேக். நாங்கள் ஹமாஸ் சகோதரர்களை கைது செய்தோம், கொலை செய்தோம் என்பதும் ஃபேக்கே, என்பதும் பொய். அதே போல நாங்கள் கைது செய்ததாக வெளியிட்ட போட்டோக்கள், அதாவது புகைப்படங்கள், அவையும் ஃபேக், அவையும் பொய் என்று ஒத்துக்கொண்டிருக்கிறார். இப்போ இதை அல்மனார் முதலில் வெளியிலே கொண்டு வந்திருக்கிறது ஹீப்ரு மொழியில் உள்ள பத்திரிகைகளிலே இருந்து. அதன் பிறகு உலக ஊடகங்கள் முழுவதும் இவை பரவி ஃபேக் இஸ்ரேல் என்றொரு கோஷமும் நேற்று எழும்பி இருக்கிறது. அப்போ இதையெல்லாம் ஏன் செய்தோம் என்பதற்கு ஒரு விளக்கத்தை இராணுவ அதிகாரி ஒருவர் மிக நீளமாக கொடுத்திருக்கிறார். அதில் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நாங்கள் இதையெல்லாம் சைக்காலஜிக்கல் வார்ஃபேர், ஒரு யுத்தத்தில் நடந்து கொண்டு இருக்கும்போது எங்கள் மக்களுடைய மனசை திருப்திப்படுத்துவதற்காகவும் உலக ஊடகங்களிலே உலக மக்கள் மன்ற மனதிலே நாங்கள் ஜெயித்து கொண்டிருக்கிறோம் என்பதை காட்டுவதற்காகவும் செய்தது. But is a human error. அது சாதாரணமாக ஒரு மனித தவறுகள் தான். இவர்களுடைய மற்ற தவறுகள் எல்லாம் என்ன ஒரு டிவைன் எரர்ஸ் என்பது போல காட்டுகிறார்கள். இது எல்லாம் இவர்கள் இறை இறைநெறி தவறுகள் என்று. இப்போ ஒரு கேள்வி இதில் எழுகிறது என்னவென்று சொன்னால், ஏன் நேற்று போட்டதை அடுத்த நாளே மறக்கணும்? நம்ம போலிங்கிறது தெரியும், தெரிந்துவிடும் என்பது தெரிந்தும் ஏன் மறுக்கிறார்கள் என்று சொன்னால், சில பத்திரிகையாளர்கள் இவர்கள் எடுத்த ஃபோட்டோ, இவர்கள் வெளியிட்ட செய்தி, இவை எல்லாவற்றையும் வெரிஃபை பண்ணி, அதாவது ஆய்வுக்கு உட்படுத்தி இதெல்லாம் பொய் என்று அறிக்கை விட இருந்தார்கள். அதற்குள்ளால் இவர்கள் முந்திக் கொண்டார்கள். அந்த அளவுக்கு இவங்களுடைய இன்டெலிஜென்ஸ் கொஞ்சம் வேலை செய்திருக்கு, உளவு வேலை செய்திருக்கிறது என்று சொல்லலாம். இன்றைக்கு பொய்ய பொய்யனாக மக்களெல்லாம் ஏமாற்றியவனாக நின்று கொண்டிருக்கிறார். எஸ்தக் பிரேக் சொன்னது போல நாம் இஸ்ரேலிய இராணுவ அதிகாரி சொன்னால் நாம் நம்ம மக்களையே பொய் சொல்லி ஏமாற்றி கொண்டிருக்கிறோம் என்பது அதுதான் நடந்தது. இப்போ நேற்று நூற்றி எண்பது பேரை ஹமாஸ் போராளிகளை கொலை செய்து விட்டா ஊன்னு கத்தின ப இவங்கெல்லாம் ஒரு கேள்விக்கு பதில் சொல்லாமலே போய்விட்டார்கள். இஸ்ரேல் அதாவது அல் ஷிஃபா மருத்துவமனைக்கு கீழே ஹமாஸ் போராளிகளை கொலை செய்தார்களாம், சுரங்கப்பாதைகளை அழித்து விட்டார்களாம், ஹாஸ்டேஜஸையும் மீட்டு கொண்டு வந்து விட்டார்கள் என்று நீங்கள் சொல்லி இருக்கலாமே. ஏன் அந்த பொய்யை மட்டும் விட்டு விட்டீர்கள்? அடுத்த நாள் பல்ட்டி அடிச்சிருக்கலாம், அழகா நாங்கள் தெரியாமல் சொல்லிட்டோம் அப்படின்னு. அது ஒரு சைக்காலஜிக்கல் வார்ஃபேர்னு. ஏன்னா ஹாஸ்டேஜஸ்ன்னு சொல்லக்கூடிய அழைத்து செல்லப்பட்டவர்கள் எத்தனை பேர் அங்கே இருக்கிறார்கள் என்பதுடைய பட்டியல் உலகத்தில் எல்லாரும் கையிலும் இருக்கு, அவங்க ஃபோட்டோவோட. நீ அதை சொன்னால் அந்த ஃபோட்டோ வச்சு வெரிஃபை பண்ணி அடுத்த நிமிஷமே நீ பொய்யன்னு சொல்லிடுவ. ஆக ஷிஃபா ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளால போன பொய்யும் அம்பலமாகி இருக்கிறது. அடுத்து நீங்கள் ஒன்றை கவனிக்க வேண்டும். இப்படி கண்ணா பின்னான செய்தி வரும்போது நமது வைகறை வெளிச்சம் சேனல் மட்டும்தான் அதில் உண்மை இருக்க முடியாது என்பதை தெரிவித்தோம். நாம் ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தித்தான் அனைத்து தகவல்களையும் வெளியிடுகிறோம். நாம் சொல்வது நாளுக்கு நாள் உண்மை என்று ஆகி கொண்டிருக்கிறது. அதனால் நாம் கண்ணா பின்னான்னு செய்தி கிடைச்ச உடனே எடுத்து விடுவோம்னு சொல்லி விடுவதில்லை. அதை கவுண்டர் செக் பண்ண முடியுமா? வேற ஏதாவது ஊடகங்கள் அதை சொல்லியிருக்கின்றனவா? இஸ்ரேல் அதை ஒத்துக்கொண்டு இருக்கின்றனவா? இப்போ இஸ்ரேலோட அறிக்கை, அந்த அறிக்கை முழுவதும் படித்தா ஒரு தனி வீடியோ போடணும். எப்படி ஏன் போய் சொன்னோம், எதுக்கு போய் சொன்னோம், எப்படி போய் சொன்னோங்கிறது. ஆக சகோதரர்களே, நமது சேனல் இந்த செய்திகள் எல்லாம் அலசித்தான் உங்களுக்கு கொண்டு வருகிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து நேற்று பெருசாக பேசப்பட்ட இன்னொரு விஷயம், பெரிய செய்தி. அதாவது நேற்று ரமலாங்கிற இடத்துல ஒரு பஸ்ஸில் இஸ்ரேலுடைய வந்தேரிகளை அழைத்து சென்றிருக்கிறார்கள். ஒரு பஸ்ஸு வந்தேரிகளுக்கு பாதுகாப்பு, ஒரு மூணு மிலிட்டரி டேங்க். அந்த பஸ் வந்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு தாக்குதல், ஒரு பெரிய படை வந்து தாக்கியது போல் அந்த பஸ் மீது ஒரு தாக்குதல். உடனே தாக்குதல் வந்த இடத்துக்கு இஸ்ரேலிய இராணுவத்தினர் பாய்ந்து சென்று தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். நாலு மணி நேரம் எதிர்தரப்பார் தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். உடனே இஸ்ரேல் அவர்கள் தங்களுடைய ஆகாயப்படையை வர வைத்து அந்த தாக்குதல் நடத்தியவர்களை தொடர்ந்து பார்த்திருக்கிறார்கள். இதனிடையே பதினோரு இஸ்ரேலியர்கள் காயம்பட்டிருக்கிறார்கள், மூன்று பேர் இறந்திருக்கிறார்கள். ஆனால் இதை இஸ்ரேலிய ஊடகங்கள் ஏழு பேர் தான் காயம்பட்டார்கள் என்று சொல்லுகிறது. கடைசியில் பார்த்தா இவ்வளவு செய்துகிட்டு இருந்து ஒரு சிங்கிள் முஜாஹித், ஒரு படை மாறி எல்லா ஊடகங்களும் அதை ஆச்சரியப்பட்டு எழுதுகின்றன. ஒரு மனுஷன் ஒரு சாதாரண சிம்பிள் சிம்பிள் சிங்கிள் வெப்பன், ஒரே ஒரு சாதாரண ஆயுதத்தை வைத்து இஸ்ரேல் இராணுவத்தை நாலு மணி நேரம், சிலர் ஐந்து மணி நேரம் என்று சொல்லுகிறார்கள், ஐந்து மணி நேரம் தண்ணி காட்டியிருக்கான். அப்புறம் அப்புறமும் அவனை இவங்க ஒன்றும் கண்டுபிடிச்சி தாக்கிற முடியல. அவன் வான்வெளியில் பறந்து வந்து ரெண்டு பெலாஸ்டிக் மிசைல் எங்கே பெரிய பெரிய யுத்தத்தில் பயன்படுத்துவோம்ல, அதை வச்சு தான் அந்த முஜாஹிதை வீழ்த்தி இருக்கிறார்கள். அந்த முஜாஹிதுக்கு பேர் வரலாற்றில் பதியப்படும் முஜாஹித் பரக்கத் மன்சூர் ஹராஜா. இவர் முப்பத்தி ரெண்டு வயதானவர், ரெண்டு குழந்தைகளின் தகப்பனார். இந்த அப்பாஸ் இப்போ இஸ்ரேலு கூட சேர்ந்து புல்லுருவி வேலைகளை, முனாஃபிக்தனமான வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறாரு. அந்த அப்பாஸுக்கு ஒரு காலத்தில் பாதுகாப்பாளராக இருந்தவர். அப்பாஸுடைய கெடுபிடிகளையும் அப்பாஸுடைய போலித்தனங்களையும் புரிந்து கொண்டு வெளியே வந்தவர். தனியாக ஒரு முஜாஹிதாக நின்று நேற்று சண்டை போட்டு ஷஹீதாயிருக்கிறார். நேரடியாக சொர்க்கத்துக்கு சென்றிருக்கிறார். ஒன்றும் இவனுக்கு பொறுக்க முடியல, என்னடா ஒரு இவன் சாதாரண ஒரு துப்பாக்கியை வச்சு நம்ம இவ்வளோ பேரை காலி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லி அவன் வீட்டுக்கு நேரே போய் அவன் வீட்டை அப்படியே தரைமட்டமாக்கி அவன் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் அங்கேருந்து போயிட்டாங்க போல தெரியுது. வீட்டுக்குள்ளால எந்த கேஷுவாலிட்டியும் வந்த மாதிரி தெரியல. என் கோபத்தை வெறும் பில்டிங் மேலே போய் பயங்கரமாக காட்டியிருக்கேன். அப்போ அந்த முஜாஹிதுகள் இதை பார்த்த நிறைய பேர் மிராக்கிள், இது இஸ்ரேலிய ஊடகமே பயன்படுத்துகிறது, இது ஒரு மிராக்கிள், இது ஒரு பெரிய அதிசயமாக தெரிகிறது எல்லோருக்கும் என்று. அடுத்து நேற்று ஊடகங்களுடைய தலைப்புச் செய்திகள், இன்றைக்கும் நமது ஆங்கில பத்திரிகையெல்லாம் தரக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், அமெரிக்கா கொண்டு வந்த போர் நிறுத்த ஒப்பந்தம், அதுக்கு சீஸ்ஃபயர் ஒப்பந்தம்னு சொல்லக்கூடாது, அதை safety for Israel and the release of ஹாஸ்டேஜஸ்ன்னு சொல்லணும். இஸ்ரேலுடைய தகுடுதத்தங்கள், வர வரம்பு மீறிய தாக்குதல்கள், அப்பாவிகள் மீது நடத்துகின்ற இனப்படுகொலை, இதையெல்லாம் பாதுகாக்கின்ற வகையிலும், அதே நேரத்தில் ஹாஸ்டேஜஸ் என்று சொல்லக்கூடிய அழைத்து செல்லப்பட்டவர்களை விட்டுவிட வேண்டும் என்பதையே அழி அழுத்துகிறது. ஆனால் போர் நிறுத்தத்தை பற்றி அது எதுவும் பேசவில்லை. பெரிய ஜாம்பவான் மாதிரி கொண்டு வந்தது அமெரிக்காவினுடைய போலித்தனமும், அமெரிக்கா இந்த இனப்படுகொலைகளுக்கெல்லாம் தலைமை தாங்குவது, ஆயுதம் கொடுப்பது, பணம் கொடுப்பது மட்டுமல்ல, டிப்ளமேட்டிக் கவர், அதாவது ராஜாங்க ரீதியான எல்லா பாதுகாப்பையும் அதற்கு கொடுக்கிறது என்பது நேற்று அம்பலப்பட்டு அத்தனை பேரும் அவ அமெரிக்கா அவமானப்படுத்தி நிற்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய வீட்டோ நேற்று பயன்படவில்லை. ஆனால் சைனாவும் ரஷ்யாவும் அந்த தங்களுடைய வீட்டோ பவரை பயன்படுத்தி தடை அதிகாரத்தை பயன்படுத்தி அதை நிறுத்தி இருக்கிறார்கள். பதினோரு ஓட்டு கிடச்சிருக்கு, மூணு ஓட்டு தான் எதிராக வந்திருக்கு, சைனா, ரஷ்யா, அல்ஜீரியா. ஆனால் அந்த போர் நிறுத்த ஒப்பந்தம், போர் நிறுத்த ஒப்பந்தம்னு சொல்ல முடியாது, இஸ்ரேலை பாதுகாக்கிற ஒப்பந்தம் தோற்று போய்விட்டது. இது இன்னைக்கு அமெரிக்கா உலக அரங்கில் பெரிய அளவில் தலைகுனிந்து நிற்கிறது என்பதை எடுத்து காட்டுகிறது. அடுத்து இங்கே காசா பகுதியிலும் பைத் ஹானூன், செய்தூன், கராரா இந்த பகுதியிலும் நேற்றும் பயங்கரமான தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள் ஹமாஸ் போராளிகள். நேருக்கு நேர் தெரு தெருவில் இறங்கி சண்டை. அதில் நிறைய இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் கொத்து கொத்தாக விழுந்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு முப்பத்தி மூன்று பேரை மட்டும்தான் இஸ்ரேலிய ஊடகங்கள் ஒத்துக்கொண்டு இருக்கிறது. பயங்கரமாக தாக்குறாங்கிறத மட்டும் அவர்கள் பெரிய அளவில் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு ஏழாயிரம் பேஷண்ட் அல் ஷிஃபா ஹாஸ்பிட்டலில் இருந்து மிகவும் வேதனைப்படுகிறார்கள். ஏன்னா எலக்ட்ரிசிட்டி வரைக்கும் கட் பண்ணி விட்டான்.
எலக்ட்ரிசிட்டியும் கட் பண்ணி எல்லா எக்யூப்மெண்ட்ஸையும் அழித்து இருக்கிறார்கள். ஆகவே அங்கே அவர்களுக்கு சிகிச்சை கொடுக்க முடியாத நிலை. இதில் நம்ம ஒன்றா கவனிக்கணும், எழுபதாயிரம் பவுண்டு குண்டுகளை வீசிய பிறகு இஸ்ரேலிய இராணுவம் இப்பொழுது பிணமாக குவிகிறது. இந்த நூற்றி அறுபத்தெட்டு நாளாகவும் எழுபதாயிரம் தௌ செவன்டி தௌசண்ட் தௌசண்ட் எடுத்துக்கணும் நீங்கள், எழுபதாயிரம் இந்த எழுபதாயிரம் அள கன அளவு உள்ள குண்டுகளை வீசிய பிறகு அது காசா பகுதிகள் இப்பவும் பரவாயில்ல, இப்பவும் பரவாயில்ல. இன்னொரு முனாஃபிக்தனம் நேற்று வெளிப்பட்டு இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், இஸ்ரேலு சில கண்ணியமிக்க காசா பகுதியில் வாழக்கூடியவர்களை அழைத்து நீங்கள் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு அதாவது ஹமாஸுக்கு எதிராக ஒரு போராளி குழுவை தொடங்க வேண்டும், நாங்கள் அதுக்கு ஆயுதம் தருவோம், நீங்கள் உள்ளிருந்தே தாக்குதலை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. அதில் மிகவும் அதாவது காசா பகுதி மக்களால் பெரிய கண்ணியமிக்கவர் என கருதப்படக்கூடிய முக்தார் இஸ்மாயில் நானோ என்பவரை அழைத்து அவரும் அவர்களுடைய கிளான் என்று சொல்லக்கூடிய குலத்தவர்களும் இந்த வேலையை செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கிறது. அவர்கள் ஒத்துழைக்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த கிளான்ல அவரு, அவருடைய பிள்ளைகள், அவருடைய பேர பிள்ளைகள் எல்லோரையும் கொலை செய்திருக்கிறார்கள், ஒத்துக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னதற்கு. அப்ப என்ன தெரியுது? எங்க உயிரை கொடுத்தாலும் கொடுப்போம், போராளிகள் குழுக்கு எதிராக நாங்கள் வேலை செய்ய மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறது. நம்ம இந்த உணவு வாங்க போற இடத்துல எல்லாம் சுட்டான் சுட்டான்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் யாருன்னா இந்த கிராமப்புறத்து மக்கள் தான் உணவை பொறுக்கி கொண்டு வருகின்ற கிடைக்கின்ற அல்லது வானத்தில் விழுகின்ற உணவுப் பொருட்களை எடுத்துக்கொண்டு அந்த காசா பகுதி மக்களுக்கு, முஸ்லிம்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இவர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னதனால் இவர்களை குறிவைத்து தாக்கி இருக்கிறார்கள், தாக்கி அழித்து இருக்கிறார்கள், இதையும் செய்திருக்கிறார்கள். ஆக எவ்வளவு பெரிய கேவலமான வேலைகளை இவர்கள் செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்பது தெரிகிறது. இவர்களுக்கு விழும் பிணங்களுக்கு கணக்கு பார்த்து அப்பாவி மக்களை கொலை செய்வது போல கொலை செய்கிறார்கள். முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுபது பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். நேற்று இந்த நூற்றி அறுபத்தி ரெண்டு அறுபத்தெட்டு நாட்களிலும் எழுபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தெட்டு பேர் காயம்பட்டிருக்கிறார்கள். ஏழாயிரம் பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். அதாவது இடிபாடுகளுக்கு இடையில் மீட்க முடியாத அளவிலே இருந்திருப்பார்கள். இத்தனையும் எழுபதாயிரம் பவுண்டு குண்டு, எழுபதாயிரம் டன்னு குண்டுகளை அங்கே போட்டுத்தான் இது சா ஒன்னையும் சாதிக்க முடியல, ஒரு ஹாஸ்டேஜை மீட்க முடியல. அல்சிபா ஹாஸ்பிட்டலில் நாங்கள் அவ்வளோ ஹமாஸ் போராளிகள் தான் குறைஞ்சானா அடுத்த நாள் பல்ட்டி. இந்த பொய்யை சொல்லும்போது சோசியல் மீடியாவில் உள்ள சகோதரர்கள் கொஞ்சம் கவனமாக அந்த இஸ்ரேலிய இராணுவம் கொடுக்கக்கூடியதெல்லாம் பொய்யாகத்தான் இருக்கும் என்பது you should take it for granted, பொய்யாகத்தான் இருக்க முடியும் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்தது ஹவுத்திஸ். இன்னும் நிறைய நிகழ்வுகள் இருக்கிறது. அது ஹவுத்திஸினுடைய சைடுக்கு வருவோம். ஹவுத்திஸ் கேப்பா குட் ஹோப்பை தாண்டி கூட நீ போக முடியாது, சூப்பர் சோனிக் மிசைலை வச்சு அடிப்போம்னு நேற்று ரெண்டு கப்பல்களை தாக்கியிருக்கிறார்கள். இதனிடையே நேற்று அமெரிக்காவும், அது எப்போவுமே ஒரு ஆங்கில நாட்டை துணை கலைத்து கொள்ளுமே, அவர்களுமாக சேர்ந்து ஏழு எட்டு இடங்களில் தாக்கியிருக்கிறார்கள். அதில் ஹவுதீஸ் ஒத்துக்கொள்கிறார்கள், ரெண்டு பைலாஸ்டிக் மிசைல்ஸும் ஒரு ட்ரோன் போட்டையும் இந்த தாக்குதல்கள் அளித்தது என்று. ஆனால் நாங்கள் அவர்களுடைய கப்பல்கள் பலவற்றை தாக்கி திருப்பி போக வைத்தோம். இதனிடையே ரெட் சி எக்ரிமெண்ட்டுன்னு ஒன்று நடந்திருக்கு. அது நேற்று இன்னைக்கும் மீடியாக்களில் பெருசாக பேசப்படுது. எவ்வளோ முக்கியமான செய்திகள் இருக்குது பற்றியெல்லாம். அப்போ ரெட் சி எக்ரிமெண்ட் என்னன்னா, ரஷ்யா, சைனா, ஈரான், ஹவுத்திஸ், அதாவது ஏமன், இவங்க அவ்வளோரும் சேர்ந்து ஒரு எக்ரிமெண்ட். ரெட் சீல இவர்கள் அனுமதிக்கக்கூடிய கப்பல்கள் எல்லாம் போகலாம், இதற்கு வெளியே உள்ள கப்பல்கள் வந்தால் அவர்களை தாக்குகின்ற உரிமையை ஹவுத்திஸ் வைத்திருக்கிறது என்று. ஹவுத்திஸ் சும்மா இருக்கல, கோலான் ஹைட்ஸ்லையும் தாக்கியிருக்கிறார்கள், சிரியாவும் கோலான் ஹைட்ஸில் தாக்கியிருக்கிறது. ஈராக்கினுடைய தாக்குதல் அமெரிக்க தளங்களில், ஈராக்கில் உள்ள அளவு அமெரிக்க தளங்களில் தொடர்கிறது. அதனால் ஈராக்குடைய பிரைம் மினிஸ்டரை அமெரிக்கா கூப்பிட்டு நம்ம அந்த படைகளெல்லாம் எப்படி உயிரோட வெளியில் கொண்டு வரதுங்கிறத பற்றி பேசுவோம்னு சொல்கிறான். ஆனால் பாருங்கள், இவன் ஒரு ஒரு மாதமாக இப்படியே இழுத்துக்கிட்டு இருக்கான், பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தைன்னு. இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் எதற்கு பயன்படுகிறது என்பது இதிலிருந்து நமக்கு தெரிகிறது. அடுத்தது ஹிஸ்புல்லா மனார் செட்டில்மெண்ட்டில் ஏழு செட்டில்மெண்ட்டை ஏழு வந்தேர்களின் குடியிருப்பை காலி பண்ணியிருக்கிறது. அங்கே நடக்க இருந்த, அதாவது லெபனானுடைய பார்டரில் அல்லது நார்தன் இஸ்ரேலில் நடக்க இருந்த பல யூத பெருநாட்கள் அல்லது யூத திருநாட்கள் எல்லாம் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. அதை இவங்க கவர்மெண்ட் ஆர்டரே போட்டு ரத்து செய்யுது. தொண்ணூறு வருஷத்துக்கு பிறகு சில முக்கியமான இதுகள் சில முக்கியமான திருவிழாக்கள் தொண்ணூறு வருஷத்துக்கு பிறகு நிறுத்தப்பட்டிருக்கிறது. இது முஜாஹிதுகளுக்கு கிடைத்த மிக வெற்றி, மிகப்பெரிய வெற்றி, இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய தோல்வி என்று அறிவிக்கிறார்கள். அடுத்தது மியூட்டுலா என்ற இடத்தில் ஒரு முப்பது இஸ்ரேலிய இராணுவத்தினரை அழித்து அழித்திருக்கிறார்கள். சரியத் என்ற இடத்தை தாக்கியிருக்கிறார்கள். அடுத்தது இஸ்ரேலுடைய இன்டெலிஜென்ஸ் சைட்டு, இஸ்ரேலுடைய இன்டெலிஜென்ஸ் சைட்டு முத்திலாங்கிறதுல கம்ப்ளீட்டாக கிரஸ்ட்டுங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். கம்ப்ளீட்டாக முற்றாக ஒழித்து விட்டார்கள். கலீலில் இருந்து எல்லாரும் வெளியில் போயிட்டான். ஏன்னா ச சைரன் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. ஆக நேற்றைய ஒரு நாள் வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகையிலே தொடங்கி எல்லா இடமும் மிகப்பெரியதொரு எழுச்சியை பெற்றவர்களாக பாலஸ்தீன மக்கள் அந்த முஜாஹிதுகளோடு நிற்கிறார்கள். ஹமாஸ் போராளிகள் கான்யூனஸ், கராரா போன்ற இடங்களில் குறையாமல் நூற்றுக்கும் மேற்பட்ட இஸ்ரேலியர்களை பணமாக ஆக்கியிருக்கிறார்கள். அதே போல ஹவுத்திஸும் அதே போல ஹிஸ்புல்லாவும் செய்திருக்கிறது. அங்கே உள்ள கிளான்கள், அதாவது குலக்கோத்திரத்தை சார்ந்தவர்கள் நாங்கள் ஹமாஸுக்கு எதிராக திரும்ப மாட்டோம், மரணமே வந்தாலும் சரி என்பதை உறுதி செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த யுத்தம் மேற்கொண்டு போய்கொண்டிருக்கிறது. ஈராக் இலியாட்டை மீண்டும் தாக்கியிருக்கிறது. சிரியா வந்து நிறைய பவர் பிளான்ட்டை தாக்கி இஸ்ரேலில் ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருக்கு. அமெரிக்கா ஒரு அறிக்கை விட்டுருக்கு, இதுவரைக்கும் ஐம்பதாயிரத்தி அறு அறநூறு உணவுப் பொட்டலங்களை நாங்கள் காசா பகுதியில் போட்டிருக்கேன்னு. இதில் எல்லாம் ஏமாறுறதுக்கு இவர்கள் யாரும் சரியாக இது இல்லை. அமெரிக்கா ஈரானிடம் பணிந்திருக்கிறது. ஈரானுடைய ஈரானிடம் சொல்லியிருக்கிறது, உன் மீது போட்ட பொருளாதார தடைக்கெல்லாம் நாலு மாதம் லீவு, நூற்றி இருபது நாள் நீ ஃப்ரீயாக உன்னுடைய பொருளாதார இதையெல்லாம் நீ பயன்படுத்தி கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறது. அந்த அடிப்படையில் அமெரிக்கா ஈரானை வைத்து என்ன இஸ்ரேலில் உள்ள இஸ்ரேலில் இஸ்ரேலை எதிர்த்து போராடக்கூடிய குழுமங்களை ஓரளவுக்கு யுத்தத்தை நடத்துங்கன்னு சொல்லலாம்னு சொல்லியிருக்கு. பிளங்கி பிளிங்கன் என்ன தெரியுமா சொல்லியிருக்கேன், கத்தரில் சீஸ் ஃபயரில் நீ வந்து மிரட்டு, அதாவது ஹமாஸ் போராளிகளுக்கு நிறைய பேர் தலைவர்கள் கத்தரில் இருக்கிறாங்க, இவங்களெல்லாம் நான் வெளியே தெரியும்னு மிரட்டி நீ வந்து என்ன செய்யணும், அவங்களை சீஸ் ஃபயருக்கு ஒத்துக்கிட வைக்கணும்னு பணத்தை கொடுத்து பார்க்குறான். இப்போ மிரட்டி பார்க்குறான், எதுவும் நடக்கவில்லை. கத்தர் அது பற்றி எதுவும் சொல்லவில்லை. ஆனால் கத்தருடைய மீடியாக்கள் எல்லாம் இப்படி மிரட்டிட்டு போனான் அவன் என்பதை சொல்லி இருக்கிறார்கள். இதனிடையே ஈரானும் ரஷ்யாவும் பல நியூக்ளியர் பிளான்ட்டை பிளான் பண்ணியிருக்கிறதாக செய்திகள் வந்திருக்கின்றன. இப்படி எங்கு நோக்கிலும் இவர்கள் முன்னணியில் நின்று கொண்டிருக்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லாவற்றையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில்.